வணக்கம் அன்பர்களே, Ohm Saravana Bhava சேனல் வாயிலாக உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைய பதிவு ஆகஸ்ட் மாத ராசி பலன்கள். முதலில் இந்த ஆகஸ்ட் மாதத்தினுடைய கிரக நிலைகளை, கிரக அடைவுகளை பார்க்கலாம். அதன்படி தன காரகனான குரு பகவான், சகோதர காரகனான செவ்வாய் பகவான் இணைவு பெற்று ரிஷபமனையில் அமர்ந்திருக்காங்க. இந்த மாதம், அதாவது ஆகஸ்ட் மாதம் இருபத்தி ஆறாம் தேதி செவ்வாயினுடைய பெயர்ச்சி, அதாவது மிதுனமனைக்கு பெயர்ச்சியாகிறார். தன்னம்பிக்கைக்குரியவன், தகப்பன் காரகன் என்று சொல்லக்கூடிய சூரிய பகவான் இந்த மாதம் பதினாறாம் தேதி அன்று சிம்ம மனையில் வந்து அமர்ந்து ஆட்சி பலம் பெற்று வலிமையாக இருக்க போகிறார். அறிவுக்கு காரகனான புதன் பகவான் பார்த்தீங்கன்னா சிம்ம மனையில் வக்ரம் பெற்று இருந்தும் இந்த மாதம், அதாவது ஆகஸ்ட் மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதி அன்று புதன் பகவான் வக்ரம் பெற்று கடகமனைக்கு பிரவேசிக்கிறார். ஞான காரகனான கேது பகவான் கன்னிமனையிலும் போக காரகனான ராகு பகவான் மீனமனையிலும் இருக்க, சுக்கிர பகவான் களத்திர காரகனான சுக்கிர பகவான் சிம்ம மனையிலும் இந்த மாதத்தினுடைய இறுதியில, அதாவது ஆகஸ்ட் மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி அன்று சுக்கிரன் கன்னிமனைக்கு பெயர்ச்சியாகிறார். சனி பகவான், அதாவது கர்ம காரகனான சனி பகவான் வக்ரம் பெற்று ஆட்சி பலத்துடன் மூலத்திரிகோண பலத்துடன் கும்பமனையில் அமர்ந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த மாதத்தில் என்ன மாதிரியான பலன்கள், சாதகம் என்ன, பாதகம் என்ன, எதை செய்யலாம், எதை செய்யக்கூடாது, இந்த மாதம் என்ன மாதிரியான தெளிவு வழிபாடு உகந்தது என்பதை பற்றித்தான் இந்த பதிவில் நம்ம டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். அதற்கு முன்னால் நம்மளுடைய சேனலை நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்ப்பவர்கள் என்றால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. சிம்ம ராசி அன்பர்களே, இந்த ஆகஸ்ட் மாதம் என்ன மாதிரியான பலன்களை தரும் என்பதை செக்மெண்ட் வைஸாக டீட்டெயிலாக பார்க்கலாம். உங்க ராசிநாதன் பனிரெண்டாம் இடமான விரயஸ்தானத்தில் இருந்தாலும் இந்த மாதம் பதினாறாம் தேதி ஆட்சி பலம் பெற்று வலிமையாக அமர்ந்திருக்க போகிறார். அப்போ வருடத்துக்கு ஒரு முறை தான் இந்த உங்களுடைய ராசிநாதன் ஆட்சி பலம் பெற்று வலிமையாக இருக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த ஆகஸ்ட் மாதம் உங்களுக்கு அமைய இருக்கிறது. அப்போ என்ன நடக்கும்? உங்களுடைய எண்ணங்கள், செயல்கள், சிந்தனைகள் எல்லாமே சிறப்பாக இருக்கக்கூடிய தன்மை. சூரியன் தன்னம்பிக்கை காரகன் அல்லவா? அப்போ தன்னம்பிக்கையோடு இருக்கக்கூடிய தன்மை. அப்போ இதுவரைக்கும் சனி பகவான் பார்த்து ஏதாவது ஒரு வகையில் உங்களுக்கு கெடுத்து கொண்டிருந்த விஷயங்கள் இப்ப சனி பகவான் வக்ரமாக உட்கார்ந்திருக்கார். அப்போ என்ன, உங்களுடைய ஆசைகள் என்னென்ன நினைத்து கொண்டிருக்கிறீர்களோ, கடந்த காலத்தில் எதையெல்லாம் தடைப்பட்டு கொண்டிருந்ததோ அதை எல்லாமே எடுத்து செயல்படக்கூடிய ஒரு அற்புத மாதமாக நிச்சயமாக இந்த சிம்மராசி என்பவர்களுக்கு அமையும். கூட இருக்கிறது புதன் பகவான் அல்லவா? அந்த புதன் பகவான் பதினொன்னுக்குரியவன், லாபத்தை கொடுக்கக்கூடியவன், அதே சமயத்தில் தனத்தை கொடுக்கக்கூடிய புதன் பகவான் உங்க ராசிநாதனோடு இணைய போகிறார். புதன் அங்கே அதிநட்பு வீடாக இருக்கும்போது நிச்சயமாக நல்ல அறிவு, நல்ல ஸ்ட்ராட்டஜி பிளான், எந்த இடத்தில் எதை பேசணும் என்பதை கனக்கச்சிதமாக பேசி காரியத்தில் ஜெயிக்கக்கூடிய அமைப்புகள் உள்ள ஒரு மாதமாக அமைகிறது. அடுத்த தொழில் சார்ந்த விஷயங்கள், வேலை சார்ந்த விஷயங்கள், வியாபாரம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கும் பொழுது பத்தாம் இடத்தை பார்க்கணும். அந்த பத்தாம் இடத்தில் குரு பகவானும் செவ்வாய் பகவானும் இணைவு பெற்று உட்கார்ந்திருக்காங்க. அப்போ இந்த சிம்மராசி என்பவர்களுக்கு யோகத்தை தரக்கூடிய குரு பகவான் பத்தாம் இடத்துல, அதே சமயத்தில் ராஜ யோகத்தை தரக்கூடிய கிரகம் என்று சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான், அதாவது ஒரு கேந்திரத்துக்கும் ஒரு கோணத்துக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் பத்தாம் இடத்துல திக்பலத்துடன் வலிமையாக இருக்கார். அப்ப குருவும் செவ்வாயும் இணைந்தால் என்ன? குருமங்கள யோகம். அப்போ இதுவரைக்கு தொழில் விஷயத்தில் இல்லை நல்ல உழைத்து நல்ல இது பண்ணியிருந்தாலும் ஒரு நல்ல ஒரு சுப விஷயம், மங்களகரமான ஒரு நல்ல சந்தோஷமான விஷயம் உங்களுக்கு கொடுக்கலன்னா இப்போ கொடுக்கக்கூடிய தன்மை என்ன? மங்களகரமான விஷயம், சுப விஷயம்னா திடீர் ப்ரமோஷன் கிடைக்கக்கூடிய விஷயம்ங்கிறது ஒரு நல்ல விஷயம் அல்லவா? அப்போ ப்ரமோஷன் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள். அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு சிலருக்கு எந்த இடத்துல மாற்றலாகி போக நினைத்து இருக்கிறீர்களோ அந்த மாற்றுதல் கிடைக்கக்கூடிய அம்சங்கள், சூழ்நிலைகள், சந்தர்ப்பங்கள் இருக்கக்கூடிய தன்மை. எந்த உயரதிகாரி உங்களுக்கு ஏதாவது ஒரு குடைச்சல் கொடுத்து கொண்டிருந்தார்களோ அந்த உயரதிகாரிகள் உங்களுக்கு புரிந்து கொள்ளக்கூடிய தன்மைகள், சக ஊழியர்களினுடைய ஒப்ப அதாவது சக ஊழியர்களினுடைய அந்த ஒத்துழைப்பு என்பது இந்த மாதம் உங்களுக்கு நன்றாக இருக்க போகிறது. அப்போ வேலை இல்லாத சிம்மராசி என்பவர்களுக்கு ஒரு நல்ல வேலை கிடைக்கக்கூடிய தன்மை, மாற்றம் கிடைக்கக்கூடிய தன்மை, ஒரு சந்தோஷமான ஒரு சுப செய்தி கொடுக்கக்கூடிய தன்மை என்பது இந்த காலகட்டம் உங்களுக்கு சிறப்பாக இருக்கிறது. அடுத்து கடன் சார்ந்த விஷயங்கள், நோய் சம்பந்தப்பட்ட, எதிர்ப்பு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எப்படி இருக்கணும் பார்க்கும் பொழுது ஆறாம் இடத்தை பார்க்கணும். அந்த ஆறாம் அதிபதி தனக்கு ரெண்டாம் இடத்துல ஏழாம் இடத்துல உட்கார்ந்திருக்கார். எட்டாம் அதிபதியாக இருக்கக்கூடிய அட்டமஸ்தானத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய குரு பகவான் ஆறாம் இடத்தை பார்க்கிறார். அப்போ ஏதாவது ஒரு ரூபத்தில் உங்களுக்கு ஒரு எதிர்ப்பு பகைங்கிறது இருக்கத்தான் செய்யும். அதாவது ஆறு என்பது நோயை தரக்கூடிய தன்மை. ஒரு சிலருக்கு வயிறு சம்பந்தப்பட்ட உபாதைகள், உஷ்ண சம்பந்தப்பட்ட உபாதைகள் அல்லது ஜீரணம் சம்பந்தப்பட்ட தன்மைகள் வருவதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்கிறது. ஸோ அந்த விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். கடன் சார்ந்த விஷயத்தில் பார்த்தீங்கன்னா சுப கடன்களை உங்களுக்கு கொடுக்கும். ஒரு வீடு, வண்டி, வாகனம் வாங்கணும் என்று ஆசைப்படக்கூடிய இந்த சிம்மராசி என்பவர்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும். கடன், அதாவது லோனுக்கு அப்ளை பண்ணியிருந்தீங்க வங்கியில் அப்படின்னா அது நிச்சயமாக கிடைக்கக்கூடிய தன்மை. ஏன்னா ஆறாம் இடத்தை அந்த குரு பகவான் பார்க்கிறார்.
நான்காம் இடத்தை பார்க்கறதுனால சுகஸ்தானத்தை பெருக்கிக் கொள்ளக்கூடிய தன்மைகள் என்ன, ஒரு வீடு, வண்டி, வாகனம், இந்த மாதிரி ஒரு சுகத்தை பெருக்கிக் கொள்ளக்கூடிய ஆர்வங்கள், அதில் ஈடுபாடு இருந்ததுன்னா நிச்சயமாக வாங்கி கொள்ளலாம். ஆனால் என்ன அப்படின்னா டாக்குமெண்ட் சார்ந்த விஷயத்தில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஏன்னா புதன் வக்ரமாக இந்த மாதத்தினுடைய பிற்பகுதியில், அதாவது ஆகஸ்ட் இருபத்தி ரெண்டாம் தேதி கடகமனைக்கு செல்கிறார். அங்கே கடகம்ங்கிறது புதனுக்கு ஒரு பகை வீடு, ஒரு எரிச்சல் கூட்டக்கூடிய தன்மை இருக்கிறதுனால, புதனுங்கிறது டாக்குமெண்ட்டு காரகனுங்கிறதுனால, புதன் வக்ரமாக தன்னுடைய இயல்புக்கு மாறிய தன்மையில் இருக்கிறதுனால டாக்குமெண்ட் சார்ந்த விஷயத்தில் மட்டும், கணக்கு வழக்கு சம்பந்தப்பட்ட விஷயத்தில் கொஞ்சம் கவனம் எச்சரிக்கையோடு இருக்கணுங்கிறத ஆழமாக ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். சரி, தனம் சார்ந்த விஷயம், குடும்பம் சார்ந்த விஷயங்கள் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கும் பொழுது ரெண்டாம் இடத்துல கேது உட்கார்ந்திருக்கார். சர்ப்ப கிரகம் என்று சொல்லக்கூடிய அந்த கேது குடும்பஸ்தானத்தில் இருக்கிறனால சில தடைகளை உங்களுக்கு கொடுத்து கொண்டிருந்தாலும் குருவினுடைய பார்வை பெற்றிருக்கின்ற காரணத்தால கணவன் மனைவிக்குள்ள இருந்து வந்த குழப்பங்கள் அல்லது ஒரு மாதிரியான ஒரு கசப்பு தன்மைகள் நீங்கக்கூடிய ஒரு நல்ல மாதம். தனக்காரகன் தனஸ்தானத்தை பார்ப்பது ரொம்ப நல்ல விஷயம் அல்லவா? அப்ப தனம் என்பது உங்களுக்கு பெருக்கி கொடுக்கக்கூடிய தன்மை. ஏதாவது ஒரு ரூபத்தில் உங்களுக்கு தனம் இந்த மாதம் ஒரு லாபம் கொடுக்கக்கூடிய தன்மைங்கிறது இயல்பாகவே இந்த ஆகஸ்ட் மாதம் சிம்மராசி என்பவர்களுக்கு இருக்கிறதுன்னு சொல்லலாம். வாக்குஸ்தானம் பலிக்க போகிறது, ஞானம் கொடுக்க போகிறது, நல்ல அறிவு கொடுக்க போகிறது. ஏன்னா கன்னிமனை அல்லவா, அது புதனுடைய வீடு அல்லவா, அங்க குரு பார்க்கிறார் அல்லவா, ஒரு சுபகிரகம் பார்க்கும் பொழுது வாக்குஸ்தானாதிபதி பலப்பட போகிறது. பேசக்கூடிய வித்தைகள், ஆற்றல் என்பது அதிகமாக இருக்கும். தன்னுடைய அறிவு புத்தியை வச்சு செய்யக்கூடிய அனைத்து விதமான தொழில்கள் மூலமாக நல்ல அனுகூல வாய்ப்புகளை கொடுக்கக்கூடிய தன்மை. என்ன பேச்சை வச்சு செய்யக்கூடிய பிழைக்கக்கூடிய தொழில்கள் அப்படின்னா வக்கீல் சம்பந்தப்பட்ட துறையில் இருக்கின்றவர்களாக இருக்கட்டும், அல்லது மார்க்கெட்டிங் சார்ந்த துறையாக இருக்கட்டும், அதாவது டார்கெட்டை நிர்ணயம் பண்ணி அதில் உழைக்கக்கூடிய தன்மை இருந்தவர்களாக இருக்கட்டும், சொல்லிக் கொடுத்தல், போதனைகளை செய்வது, சட்டம், நீதித்துறை, இந்த மாதிரியான விஷயத்தில் நல்லவைகள் நடக்கக்கூடிய தன்மை. என குரு லக்னத்துக்கு ரெண்டாம் இடத்தில் பார்க்கும்போது பேச்சின் மூலமாக பிழைக்கக்கூடிய தொழில்கள் மூலமாக நல்ல தன வருவாய் கிடைக்கக்கூடிய ஒரு நல்ல சந்தோஷத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பில் இருக்கிறது. அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா இந்த வங்கியில் பணியாற்றி கொண்டிருக்கின்றவர்களுக்கு நல்ல விஷயங்கள், அல்லது வங்கி சார்ந்த விஷயத்தில் எக்ஸாம் எழுதி அதில் அரசாங்க உத்தியோகத்துக்கு போகணும் என்று நினைக்கக்கூடிய இந்த சிம்மராசி என்பவர்களுக்கு அதற்குண்டான வாய்ப்புள்ள ஒரு மாதமாக இருக்கு. ஏன்னா இந்த மாதம் பார்த்தீங்கன்னா சூரியன் உச்ச பலத்தோட, அதாவது ஆட்சி பலத்தோட வலிமையா இருக்க போகிறார் அல்லவா? அப்போ உங்க ராசி அதிபதி ஆட்சி பலத்தோடு இருக்கார். சூரியன் வலுப்பெற்றிருக்கார். சூரியன்கிறது அரசுக்கு காரகன், சூரியன்கிறது அதிகாரத்துக்கு காரகனுங்கிறதுனால அதிகாரம் சார்ந்த விஷயங்கள் உங்களுக்கு திருப்தி தரக்கூடிய தன்மை, அரசு எக்ஸாம் எழுதி பாஸ் பண்ணக்கூடிய தன்மை, அல்லது ஒரு சிலருக்கு ஞானோதயம் பல புலப்படக்கூடிய தன்மை. என்னன்னா அரசு வேலைக்குத்தான் போகணும், அதற்கான ஒரு ப்ரிப்ரேஷனுக்கு போகக்கூடிய தன்மைகள் இந்த காலகட்டம் உங்களுக்கு சிறப்பாக இருக்கிறது அப்படிங்கிறத ஸ்ட்ராங்காக சொல்லலாம். அடுத்து பாக்யாதிபதி, அதாவது உங்களுக்கு பாக்கியத்தை கொடுக்கக்கூடிய செவ்வாய் வலிமை பெற்று இருக்கின்ற காரணத்தாலும், அதாவது குருவோடு சேர்ந்து சுபத்துவமாக இருக்கின்ற காரணத்தால பூர்வீகம் சார்ந்த விஷயம் உங்களுக்கு நல்லதை நடக்கக்கூடிய தன்மை. என்ன ஒரு சொத்து பிரச்சனை, பாக பிரச்சனை, ஸோ இந்த மாதிரி சகோதர வகைகளில் இருந்து வந்த பிரச்சனைகளை தீர்ப்பதற்கு ஒரு நல்ல மாதம். ஏன்னா செவ்வாய் சகோதர காரகனான செவ்வாய் சுபத்துவமாக குருவோடு சேர்ந்து வலிமையா இருக்கார். அடுத்து பூர்வீகத்தை குறிக்கக்கூடிய சிம்ம மனையில அதனுடைய அதிபதியாக இருக்கக்கூடிய சூரியன் ஆட்சி பலம் பெற்று வலிமையாக இருக்க போகிறார். அதே சமயத்தில் ஒன்பதாம் அதிபதி என்கிறது தந்தையை குறிக்கக்கூடிய இடம் அல்லவா? ஸோ அந்த இடத்ததிபதி செவ்வாயும் அவரே இருக்கிறனாலையும் தந்தைக்கு காரகன் சூரியனாக இருக்கிறதுனால நிச்சயமாக பூர்வீகம் சார்ந்த விஷயம், பாக பிரச்சனை, சொத்து பிரச்சனை, இல்லை அதுக்குள்ள உள்ளான பேச்சுவார்த்தைகள், இதுக்கு எல்லாமே இந்த மாதம் உங்களுக்கு நல்லவைகளாக முடியக்கூடிய தன்மை என்பது இருக்கிறது. அதே சமயத்தில் வெளிநாடு செல்லக்கூடிய யோகம் இருக்கா அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா நிச்சயமாக இருக்கிறது. இந்த ராகு பகவான் எட்டாம் இடத்தில் இருக்கார். வெளிநாட்டுக்கு காரகன் என்று சொல்லக்கூடிய அந்த ராகு எட்டாம் இடத்தில் அமர்ந்து கொண்டு இருக்கின்ற காரணத்தாலும் குரு பகவான் பத்தாம் இடத்தில் இருக்கிறதுனால ஒரு நல்ல ஒரு மாற்றங்கள் கிடைப்பதற்கும் வெளிநாட்டு சென்று வேலை பார்க்கக்கூடிய தன்மை இந்த மாதம் உங்களுக்கு சிறப்பாக இருக்கிறது. அது கடல் கடந்து செல்லக்கூடிய வாணிபம் சார்ந்த விஷயத்திலும் உங்களுக்கு அனுகூல வாய்ப்புகளை தரும். அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா குழந்தைகளினுடைய நலன் சார்ந்த விஷயங்கள் உங்களுக்கு திருப்திகரமாக இருக்க போகிறது அப்படிங்கிறத நம்ம சொல்லலாம். அப்போ குழந்தைகளினுடைய அந்த பிறப்பு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் அல்லது குழந்தை பாக்கியம் சார்ந்த விஷயங்கள் நல்லவைகளாக நடக்கக்கூடிய ஒரு மாதமாக அமைகிறது. ஆனால் அதே சமயம் இந்த மாதத்தினுடைய பிற்பகுதியில் பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி சுக்கிர பகவான் கன்னிமனைக்கு வந்து அமரப்போகிறார். அப்போ அங்கே கன்னிமனையில் சுக்கிரன் நீசமாக இருந்தாலும், தொழில் ஸ்தானாதிபதி நீசமாக இருந்தாலும், குருவினுடைய பார்வையால சுபத்துவம் பெறுகின்ற காரணத்தால அப்படியொன்றும் பெரிய ஒரு கெடுபலன்களை தொழில் சார்ந்த விஷயத்தில் உங்களுக்கு கொடுக்க போவது இல்லை அப்படின்னு சொல்லலாம். மூன்றுக்குரியவன் தனக்கு பனிரெண்டாம் இடத்தில் மறைந்திருக்கிறதுனால சில வகையில் மன அழுத்தங்கள், அதாவது ஒரு குழப்பங்களை கொடுக்குமே தவிர பெரிய பாதிப்பை ஒன்றும் ஏற்படுத்த போவதில்லை. ஸோ மூன்றுக்குரியவன் பனிரெண்டில் மறையும் போது யாருக்கெல்லாம் இந்த ஜாமீன் கையெழுத்து, ஸோ இந்த மாதிரி டாக்குமெண்ட் சார்ந்த விஷயத்தில் மட்டும் கவனமாக இருந்து விட்டாலே போதும். ஒரு நல்ல தெய்வ வழிபாடு அப்படின்னு எடுத்துக்கொண்டால் இந்த சிம்மராசி அன்பர்களுக்கு உங்கள் குடும்பஸ்தானத்தில் கேது பகவான் இருக்கின்ற காரணத்தால் குடும்பம் சார்ந்த விஷயத்தில் நல்லவைகள் நடக்கணும் அப்படின்னா ஒவ்வொரு நாளும் நீங்கள் காலையில் சரி எந்த டைம் ஆனாலும் சரி விநாயகரை வழிபடுவது அனைத்து விதத்திலும் உங்களுக்கு மேன்மையை உருவாக்கி கொடுக்கும். இன்னும் ஒரு துல்லிய பலன் வேணும். கிரக அமைப்புகள் தசாபுத்திகளை தெரிந்து கொள்ள வேண்டும். சொந்த தொழில் செய்வதற்கான விதி கொடுப்பினை இருக்கிறதா? அப்படி இருந்தால் எப்போ நம்ம சொந்த தொழிலை ஆரம்பிக்கலாம்? திருமணம் தடைபட்டு கொண்டு இருக்கிறது, எப்போதான் நமக்கு திருமணம் நடக்கும்? எந்த கோர்ஸ் எடுத்து படிப்பது நமக்கு சூட்டபிள்? எப்போதான் நமக்கு ப்ரமோஷன் கிடைக்கும்? எப்போ நம்ம வீடு கட்டலாம்? எப்போ நம்ம குழந்தை பாக்கியம் கிடைக்கும்? இது போன்ற கேள்விகளுக்கு துல்லிய பலனை நம்மால் கூற முடியும். ஒரு பர்சனல் கன்சல்டேஷன் எடுத்துக்கணும், சுய ஜாதகம் பார்க்கணும் என்று விருப்பமுடைய அன்பர்கள் டிஸ்பிளே தெரியக்கூடிய நம்பருக்கு வாட்ஸ்அப் மூலமாகவோ ஃபோன் கால் மூலமாகவோ தொடர்பு கொண்டு அப்பாயின்மெண்ட் பெற்றுக்கொண்டு கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். இந்த பதிவு நிச்சயமாக உங்களுக்கு ஏதாவது ஒரு ரூபத்தில் யூஸ்ஃபுல்லாக அமையுங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது.